திருமண மேடை இடிந்து விழுந்தது. இந்திய மணமக்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். திருமண முகூர்த்தம் நெருங்கிக் கொண்டிருந்த போது திடீரென மேடை இடிந்து விழுந்ததில் மணமக்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியதுடன் திருமணம் செய்து வைக்கும் பூசாரி உட்பட நான்கு பேர் பலத்த காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. நேற்று இரவு ஏழு மணி அளவில் போர்டிக்சன் லுக்குட் தமான் வவாசான் குடியிருப்பில் உள்ள சமூக மண்டபத்தில் இந்த பரபரப்பு சம்பவம் நடந்ததாக கூறப்பட்டது. திருமண மேடையில் குடும்பத்தினர் முன்னிலையில் மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டும் சடங்குகள் தொடங்கியதும் மேடை திடீரென இடிந்து விழுந்த விபரீதம் நிகழ்ந்தது. அங்கு கூடியிருந்த அனைவரையும் பதட்டத்திற்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் மணமக்கள் பாதுகாப்பாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு திருமணம் நடந்தும் பூசாரியுடன் நான்கு பேரில் இருவருக்கு கால் முறிந்து காயம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் மூலம் காயமடைந்த அனைவரையும் அவசரமாக மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு எடுத்து செல்லப்பட்டனர். இந்த பரபரப்பான சம்பவத்திற்கு பிறகு இரு மனங்கள் கலந்துவிட்ட திருமணத்தை அதே மண்டபத்தில் மேடை இல்லாமல் தரையில் அமர்ந்து மணமகன் மணமகள் கழுத்தில் தாலி கட்டிய வைபவம் நடைபெற்றது. நாடு முழுவதும் சமூக வலைதளங்களில் வைரலான திருமண மேடை இடிந்து விழுந்த சம்பவம் குறித்து குடும்பத்தினர் யாரும் இதுவரை போலீசாரிடம் புகார் செய்யவில்லை என்று மேலும் தகவல் சொல்லப்பட்டது. திருமணம் நடந்த தமான் வவாசான் குடியிருப்பு சமூக மண்டபம் போர்டிக்சன் நகராண்மை கழகம் அண்மையில்தான் சீரமைப்பு செய்யப்பட்டது என பொதுமக்களில் ஒருவர் புகார் கூறினார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.